அஸ்ஸலாமு அலைக்கும். துணியை எடுத்துக்கோங்க. அதை நாலாக மடித்து போடணும். எப்படின்னா ஒரு பேப்பரை நம்ம எப்படி நாலாக மடிப்போம் அது போல் நாலாக மடித்து போடணும். மடித்து போட்ட பிறகு கூர்மையான பகுதி இருக்குல்ல, நம்ம மடித்த இடத்துல அங்கே வந்து இடுப்புக்கு மார்க் பண்ணணும். 3.25 மார்க் பண்ணணும். அந்த கூர்மையான பகுதியிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பை நகர்த்தி ஒரு கால் வட்டம் மாதிரி 3.25க்கு மார்க் பண்ணணும். உயரம் பார்த்தீங்கன்னா நீளம் 15.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் 3.25 மார்க் பண்ணீங்கல்ல, இன்ச்சு டேப்பை அங்கே வச்சு அந்த 3.25லேருந்து நம்ம 15.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். இதுவும் அதே மாதிரியே வட்டம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பை நகர்த்தி அந்த 3.25லேருந்து வச்சு டேப்பை நகர்த்தி 15.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். ஃபுல்லாக மார்க் பண்ணி முடிச்சுட்டு நம்ம 3.25 மார்க் பண்ணோம்ல, அங்கேயும் 15.5 மார்க் பண்ணோம்ல, அங்கேயும் அந்த ஷேப் மாறாமல் நம்ம வட்டமாக மார்க் பண்ணோம்ல, அந்த வட்டத்து ஷேப்லேயே நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அதை 2ஆ 4ஆ 6ஆ நீங்கள் மடித்து பார்த்தீங்கன்னா நம்ம அடியில் வெட்டணும்ல 15.5 இன்ச்சுக்கு வட்டமாக, அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அடியில் வட்டமாக வெட்டணும்ல, அது எல்லா துணியும் ஒரே சரிசமமாக இருக்கா அப்படின்றது தெரியும்.